இந்த நாள் இனிதாகட்டும். இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தில் 9வது குறள், அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று என்பது அந்த குறள். ஒரு வரியிலே வள்ளுவம் சொல்லிவிட்டது, இல்வாழ்க்கை என்பது அறத்தின் பால்பட்டதுதான். எனவே அறம் என்பதுதான் இல்லறம். ஆனால் அடுத்து ஒரு வரி சேர்க்கிறார், அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று அப்படிங்கிறார். அது என்ன அப்படின்னா, இப்போ ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோமேனால், அறத்தின் வழி நின்று பொய் சொல்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கருதும் பொழுது அவருடைய மனைவி மக்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டு போகிற ஒரு நிலை ஏற்படும் பொழுது ஊர் உலகமே அவரை பழிக்க தொடங்குகிறது. இதை வள்ளுவம் தெளிவாக உள்வாங்குகிறது. நீங்கள் அறத்தின் வழியே ஒரு மனிதனுடைய முழுமையாக அந்த வாழ்க்கையை தொடங்குவானேயானால் கட்டாயமாக அடுத்தவர்களுடைய பழிப்புக்கும் நக்கலுக்கும் இடம் அளிப்பது போல அது ஆகிவிடும். அதுதான் அறத்தின் வழி நிற்கும்போது அப்படிப்பட்ட சில சங்கடங்கள் வரும் என்பதை வள்ளுவம் உணர்ந்திருக்கிறது. அதனால தான் இதில் அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று அப்படிங்கிறார். நல்லது, நீங்கள் அறத்தின் வழி வாழும் பொழுது சில சிக்கல்களும் நெருடல்களும் வரும், அடுத்தவர்களுடைய அலட்சிய பார்வை உங்களுக்கு உண்டாக்கும் என்பதனால்தான் வள்ளுவம் அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அடுத்தவங்க பழிக்காத அளவுக்கு அரண் வழியில தான் வாழ்க்கையை தொடங்குகிறீர்கள். அப்படி அறத்தின் வழியாக இருக்கும்போது பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி மனைவி மக்களை எல்லாம் ஏலம் போடுகிற நிலைமைக்கு எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிற அறம் தேவையில்லை. மறைமுகமாக சில புராணங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வள்ளுவம் மறுதளிக்கிறது. இப்படியெல்லாம் யாரும் ஹரிச்சந்திரன் மாதிரி இப்போ பொய்யே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மனைவி மக்களை எல்லாம் விற்கணும்னு அவசியம் இல்லைப்பா. பொய்மையும் வாய்மை இடத்து புரைது என்ற, அதாவது இன்னொருத்தரை பாதிக்காத ஒரு பொய் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நான் வள்ளுவருக்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும் இந்த புராணங்கள் அனைத்தும். அதனால தான் இதில் சொல்கிறாரு, அறத்தின் வழியே தான் வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி அறத்தின் வழியாக வாழ்க்கையை நீங்கள் இருக்கும் பொழுது அடுத்தவர்களுடைய அலட்சிய பார்வைக்கு ஆளாகிற ஒரு சூழல் வராமலும் பார்த்து கொள்ளுங்கள், அதுவும் அறம்தான் என்கிறார். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று என்கிறது வள்ளுவம். நல்லது, நாளை சந்திப்போம்.